பாளையங்கோட்டை தூய இன்னாசியார் கல்வியியல் கல்லூரியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. 1957 முதல் செயல்பட்டு வரும் தூய இன்னாசியார் கல்வியியல் கல்லூரியின் 67வது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்வியின் மூலம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த சேவைகள் செய்து வரும் ICM அருட்சகோதரிகளின் சாதனைகளை நன்றியுடன் நினைவு கூறும் விதமாக இந்த கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த ஆண்டு சிறப்பாக இயற்கையை மேம்படுத்தவும் இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் சிறப்பு நோக்குடன் பசுமை சாதனையாளர்கள் எல்லைகளை தாண்டி எனும் கருத்தில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ICM தலைமை கழகம் திருச்சியின் பிரதிநிதியாக அருட்சகோதரி ரூபி தலைமையேற்க, பாளையங்கோட்டை கன்னியர் சபையின் தலைமைச் சகோதரி ரோசம்மாள் ஜான், இன்னாசியார் கல்வியியல் கல்லூரி செயலர் அருட்சகோதரி ஜம்மா, தூய இன்னாசியார் கல்வியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அருட்சகோதரி வசந்தி மடோனா முன்னிலையில் தூய இன்னாசியார் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் அருட்சகோதரி நிர்மலா லூயிஸ் மற்றும் தூய இன்னாசியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி வசந்தி மேரி பிருந்தா உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழக உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் மூத்த வழக்கறிஞர் திருமிகு ஐசக் மோகன்லால் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்லூரியின் சார்பாக சிறப்பு விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். தூய சவேரியார் கல்வியியல் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் முனைவர் அருட்தந்தை தாமஸ் அலெக்சாண்டர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பல்வேறு கல்லூரிகள், பள்ளிகளைச் சேர்ந்த தாளாளர்கள், முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். பல்வேறு தேர்வுகளிலும் போட்டிகளிலும் வெற்றி பெற்ற மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிறைவில் பாடல், நடனம், நாடகங்கள் மூலமாக மாணவ ஆசிரியர்கள் தங்கள் திறமைகளை கலை நிகழ்ச்சிகளாக வெளிப்படுத்தினர். கல்லூரி முதல்வர் முனைவர் அருட்சகோதரி வசந்தி மடோனா வழிகாட்டுதலின்படி பேராசிரியர்கள், ஆசிரிய மாணவர்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
It's a privilege to stand before you today to celebrate the inspiring life and work of this extraordinary individual, Senior Counsel Advocate Mr. Isaac Mohanlal. His tireless advocacy gives voice to the voiceless, hope to the hopeless, and radiates positivity in all aspects of his life.
At the same time, you are also able to develop yourself. Therefore, it's something that is happening here. 67 years of yeoman service to the society, and particularly 67th year of this particular academic year. You have done wonders, not only for yourself, and certainly these wonders that you have done to yourselves will be also bearing fruit to the society out large.
We experienced a very great heat throughout our travel. But the moment I entered your campus, The thermometer reading fell down by at least 2 or 3 degrees. One, it is because of the lush green trees that are giving shadows for the entire campus. Second is probably the sisters who were standing there with the full of smiles spread over their faces. I always believe that women and nature have a great connectivity.
வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம்.
கோடி கோடியாய் எத்தனை இன்பம் கொட்டி கிடக்குது யாவும் இன்பம். புள்ளி தலை மீது வைரம் சூட்டும் பனி துளி கூட பேரின்பம்.
ஆயன காக்கும் தமிழ்நாடே, வந்தவரை வாழ வைக்கும் வீடே தமிழ்நாடே, எங்கள் வீடே.
வீடியோ காலில் பார்க்கும்போது மாப்பிள்ளை நல்லா ஹைட்டாக தெரிஞ்சாங்க. இப்போ நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்த மாதிரி இருக்குல்ல?
என்னதான் இருந்தாலும் என் வீட்டுக்கார அளவுக்கு வர முடியுமா?
Ignatius, Ignatius, till the echoes ring again. Now virtue is a stronger shield, we say, and righteousness is our constant way. Ignatius, Ignatius, we will sing our proud refrain.